ஹிந்தியில் முன்னணி நடிகையாக இருக்கும் radhika apte தமிழில் தோனி என்கிற படத்தில் நடித்தவர். கார்த்தியுடன் ஆலினால் அழகுராஜா, ரஜினியின் கபாலி போன்ற படங்களின் மூலமாக தமிழ் ரசிகர்களுக்கு பிரபலமானார். தமிழ்நாட்டில் பிறந்த மராட்டிய பிராமண குடும்பத்தைச் சேர்ந்த இவர் கங்கனா ரணாவத்தை போல அடிக்கடி சர்ச்சையான கருத்துக்களை தைரியமாக பேசி வம்பில் மாட்டிக்கொள்வார். லண்டனுக்கு படிக்க சென்றவர் பெனடிக்ட் டெய்லர் என்பவருடன் லிவிங் டுகெதரில் இருந்தவர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து தற்போது கன்சீவாகி இருப்பவர் குழந்தை பிறக்கப் போகும் விஷயத்தை வெளியிடாமல் சைலண்டாக இருந்தவர் பி எஃப் ஐ திரைப்பட விழாவிற்கு சென்றபோது மீடியாவிடம் மாட்டிக்கொண்டார். திரைப்பட விழாவின் போது எடுத்த புகைப்படம் இணையத்தில் கசிந்து கன்சீவாக இருப்பதாக ஊடகங்கள் தெரிவித்த பிறகு அது குறித்து பேட்டி கொடுத்திருக்கிறார். எனக்கு குழந்தை பெற்றுக்கொள்வதில் விருப்பமில்லை, அதற்காக நான் திட்டமிட்டதும் இல்லை. என் வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரிய திருப்புமுனை இது. குழந்தை பெற்றுக்கொள்வது எவ்வளவு கடினமாக இருக்கும் என்று நான் நினைத்து பார்க்கவும் இல்லை. என் உடலில் ஏற்பட்ட இந்த மாற்றங்களை நினைத்து பயமாக இருக்கிறது. நிம்மதியாக நான் தூங்கியதில்லை. ஒரு பெண் கர்ப்பம் அடைவது புனிதமான விஷயம் என்று கூறுகிறார்கள். அது அப்படி அல்ல என்ற உண்மையை உங்களிடம் யாரும் கூறியிருக்க மாட்டார்கள். இந்த நேரத்தில் நான் அனுபவிக்கும் சிரமங்களை குறிப்பிட முடியவில்லை. நான் திரைப்பட விழாவில் பங்கேற்காமல் இருந்தால் இந்த விஷயம் வெளி உலகத்திற்கு தெரிந்திருக்காது. இவரது பேச்சுக்கு சமூக வலைதளங்களில் பல பெண்கள் கண்டனம் தெரிவித்து வருவதோடு இவரது பேச்சுக்கும் இவர் படங்களில் நடித்த கதாபாத்திரங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, எல்லாம் வெறும் நடிப்பு தானா என்று கமெண்ட் செய்கிறார்கள்.